Students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு முக்கோணவியலில் பயிற்சி 6.3ல் ரெண்டாவது சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு கட்டடங்களுக்கு இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 70 மீட்டர் ஆகும். ஓகேங்களா? ரெண்டு கட்டடம் இருக்குது. அந்த ரெண்டு பில்டிங்க்கு இடைப்பட்ட தொலைவு 70 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது கட்டடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்கு கோணம். அப்போ ஒரு கட்டடம் உயரமாக இருக்குது, ஒரு கட்டடம் உயரம் குறைவாக இருக்குது. சரிங்களா? இறக்கு கோணம் 45 டிகிரியாம். இப்போ பார்க்கலாங்களா? அப்போ ஏபிங்கிறது உயரம் குறைவான ஒரு கட்டடம், சிடிங்கிறது உயரம் அதிகமான இன்னொரு கட்டடம். ஓகேங்களா? இந்த இரண்டு கட்டடங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு வந்து பிடிங்களா, அது எவ்வளோ? 70 மீட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டாவது கட்டடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்கு கோணம் 45 டிகிரி. இப்போ இது இரண்டாவது கட்டடங்களா? டிசிங்கிறது இரண்டாவது கட்டடம். இதன் உச்சியில் உள்ள, அதாவது முதல் கட்டடத்தோட உச்சி இதுங்களா, ரெண்டாவது கட்டடத்தோட உச்சி இது. இதுக்கு இது இங்கே வந்து பார்க்குறாருன்னு, இங்கே வந்து முதல் கட்டடத்தோட உச்சியை பார்க்குறாங்க. எத்தனை டிகிரி கோணத்தில்? 45 டிகிரி கோணத்தில் பார்க்குறாங்க. அப்போது இங்கே ஒரு இணைக்கோடு வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இது 45 டிகிரி. அப்போது இங்கே 45 டிகிரினா இங்கேயும் 45 டிகிரி தான் வரும். ஏன்னா இரண்டு இணைக்கோடுகளுக்கு நடுவில் ஒரு குறுக்கு வெட்டி வந்தால் அது ஒன்று விட்ட கோணங்கள் சமம். அதாவது இங்கே என்ன கோணம் இருக்கோ அதே தான் இங்கேயும் வரும். ஓகேங்களா? இப்போது இங்கே 45னா இங்கேயும் 45. காரணம் வந்து ஒன்று விட்ட கோணங்கள் சமம். அந்த கான்செப்ட் பிரகாரம் இங்கே 45 டிகிரி வரும். சரிங்களா? இப்போது இந்த கட்டடத்தோட உயரம் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அது வந்து எக்ஸுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா? ஆனால் இரண்டாவது கட்டடத்தோட உயரம் வந்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா? 120 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இரண்டாவது கட்டடத்தின் உயரம் 120 மீட்டர் எனில் முதல் கட்டடத்தின் உயரத்தை காண்க. முதல் கட்டடத்தோட உயரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இந்த இரண்டாவது கட்டடத்தோட உயரம் வந்து என்னது? இந்தோட உயரம் 120 மீட்டர். சரிங்களா? அப்போது இங்கே இது வந்து இணை பக்கங்களா? இணை பக்கம், அதாவது எதிரெதிர் பக்கங்கள் வந்து இது சமமாக தான் இருக்கும். இது வரையிலும் வந்து எக்ஸுனா அப்போ டிலேருந்து இ வரையிலும் இங்கே எக்ஸாக தான் இருக்கும். அப்போ சியிலேருந்து இ வரையிலும் இருக்கிற தொலைவு என்னென்னா 120லேருந்து இந்த எக்ஸை கழிச்சோமா இதோட வேல்யூ வந்துருங்களா? அப்போது இங்கே சிஇயோட மதிப்பு வந்து 120 எக்ஸு. ஓகேங்களா? 120 மைனஸ் எக்ஸு. ஏன்னா இது வரையிலும் எக்ஸு, இங்கே எல்லாம் தெரியாது, மொத்த லென்த்து 120ன்னு தெரியும். அப்போ இங்கே எவ்வளோவா இருக்கும்? அந்த 120லேருந்து எக்ஸை மைனஸ் பண்ணணுமா இதோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போது நம்ம இது வந்து ஒரு செங்கோணம் முக்கோண வடிவில் இருக்குங்களா? இங்கே ஒரு செங்கோணம் இருக்குது 90 டிகிரி. இதற்கு எதிரே உள்ள பக்கம்தான் கர்ணம். இது வந்து கர்ணம். இந்த குறுங்கோணம் இருக்கு இல்லைங்களா? இந்த குறுங்கோணம் டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் இங்கே இருக்குது.
அடுத்துள்ள பக்கம் ஏஇங்களா? இப்போது பிடி வந்து 70 மீட்டர்னா இதுக்கு இணையான பக்கம் இதுங்களா ஏஇ. அப்போ இங்கேயும் வந்து 70 மீட்டர் தான் வரும். சரிங்களா? இப்போது ஏஇசிங்கிற முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏஇசி. இந்த முக்கோணத்தில் குறுங்கோணம் என்ன? 45 டிகிரி. அப்போ எதிர்பக்கமும் தெரியும், அடுத்துள்ள பக்கமும் தெரியும். அப்போது டேன் டீட்டாவை நம்ம யூஸ் பண்ணலாம். டேன் 45 டிகிரி ஈக்குவல் டு என்ன வரும்? எதிர்பக்கம் என்ன? இசிங்களா? இசி டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. அப்போ இசியோட மதிப்பு என்னன்னு நமக்கு தெரியும், 120 மைனஸ் எக்ஸு டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் வந்து 70ங்களா? டேன் 45 டிகிரியோட வேல்யூ 1ன்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போது வகுத்தலில் இருக்கிற 70 வந்து சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது பெருக்கலாக மாறிடும். அப்போ 70 ஈக்குவல் டு 120 மைனஸ் எக்ஸு. ஓகேங்களா? இப்போது நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். இந்த சின்ன இன்னொரு முதல் கட்டடத்தோட உயரம் தானே நம்மளை கேட்குறாங்க. அப்போது இந்த எக்ஸோட வேல்யூ நமக்கு வேணும். அப்போ மைனஸ் எக்ஸ் இந்தாண்ட வந்ததுன்னா ப்ளஸ் எக்ஸ் ஆயிரும். இங்கே 120 இருக்குது, இங்கே ப்ளஸ் 70 சமக்குறிக்கு இந்தாண்ட வந்தால் மைனஸ் 70ஆக மாறிடும். சரிங்களா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்? 50 மீட்டர். நமக்கு எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இதுதான் வந்து முதல் கட்டடம், அந்த சிறிய கட்டடத்தோட மதிப்பு, அதாவது உயரம் எக்ஸு. பெரிய கட்டடம் வந்து 120. ரெண்டாவது கட்டடம் வந்து உயரம் அதிகமாக இருக்கிறது 120 மீட்டர். ஓகேங்களா? சின்ன கட்டடம், முதல் கட்டடம் வந்து உயரம் குறைவாக இருக்குது, அது வந்து 50 மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.